ரொம்ப ஓவர் திங்கர் இருக்குல்ல, ஓவர் திங்கர் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு வந்து ஓவர் திங்கருக்கும் ஓவர் திங்கர் நான். I was not okay with me. ரொம்ப செல்ஃப் டவுட்லாம் இருந்துட்டே இருந்தது. That is only because ரீப்ளேஸ்மெண்ட்னால. ஏதாவது கான்ஃபிடன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க, இது நல்லா இருக்கு, இது சூப்பரா பண்ண, இந்த சீன் சூப்பரா பண்ண அப்படின்னு சொல்லி நமக்கு இங்க கான்ஃபிடன்ஸ் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மள when we are surrounded with such people நம்மளுக்கே வந்து ஓகே நல்லா தான் பண்றோம் போல அப்படின்ற ஒரு I was worried about நான் எப்படி ஃபிட் ஆக போறேன் இந்த ஃபேமிலிக்குள்ள, because they're already a family.
Okay.
ஆனா ஆக்சுவலா இவர் வந்து இவ்வளோ சைலண்டா இருக்கார்ல, திடீர்னு ஏதாவது ஒரு காமெடியா ஏதாவது ஒண்ணு பண்ண சொன்னா அப்படியே மாறிடுவாருங்க.
Ah
ஒவ்வொரு கேரக்டர்லயா வெளியே எடுத்து விடுவார் போல.
so yes எடுத்துட்டு வருவார். ஆமா,
இப்ப பாருங்க இந்த கேரக்டர் எப்படி பண்ணுதா வச்சுக்கோ செகண்ட்ஸ்.
வச்சுக்கோ.
சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின். அவங்க ஆக்சுவலி நிறைய டவுட் கேட்பாங்க.
ஓ, என்ன மாதிரி
இப்போ ஏதாவது ஒரு சீன் நடிக்கிறதுக்கு முன்னாடி லைக் அது ஏங்க நல்ல விஷயம் தாங்க அது.
பார்வதின்னு போட்டா என்னோட போட்டோ வருதா பாக்க.
நம்ம வந்து பாடலுக்குள்ள இப்ப போயிடலாம்.
பாடுங்க, கமான் do
நீங்க
இல்ல ஏதோ
it.
தான் பாடணும் மிஸ்டர் Dhanush.
Dhanush voice.
Dhanush sir மாதிரியே பாடுவார்.
Ah
அப்படியே தனுஷ் சார் தான் பாடுற, இல்ல சபரி தான் பாடுறாங்கன்னு இப்போ வந்து
அப்படிலாம் இருக்காதுங்க. நான் தூங்கும் முன்னே நீ தூங்கி போனாய் தாயே, என் மேல் உனக்கென்ன கோபம், கண்ணான கண்ணே என் தெய்வ பெண்ணே, கண்ணில் தூசி நீ ஊத வேணும்.
welcome Sakthi and Janani of Ethirneechal. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நாங்க வந்து இன்டர்வியூஸ் போட ஆரம்பிச்சதும் நம்ம சேனல்ல வரிசையா வந்து எப்போ சக்தி ஜனனி பண்ணுவீங்க, எப்போ சக்தி ஜனனி பண்ணுவீங்க, இதே கேள்விதான்.
ஆஹ் அப்படியா கேக்குறாங்க.
ஆமா, அத்தனை பேரும் அதே கமெண்ட்ஸ்ல வந்து கேட்டுட்டே இருக்காங்க. அதனாலதான் ப்ளீஸ் கவலைப்படாதீங்க, உங்களுக்காகவே நான் வந்து இன்னைக்கு பிராண்ட் நியூ இன்டர்வியூ கொடுக்க போறேன் அப்படின்னு வந்திருக்கேன். ஸோ எஸ், மக்கள் ஆசையா வந்து நீங்க என்ன பேச போறீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எனக்கும் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏன் நானும் நல்லா இருக்கேன். ஆக்சுவலி நான் ஒரு ஆங்கரா ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும்போது பார்வதி அதுக்கு ரிசீவ் பண்றாங்க, நீங்க வந்து சூப்பர் எப்படி காமாவே இருந்தா என்ன பண்றது?
அது வந்து ஆங்கர் ஃபீல் வந்து ஆங்கருக்கு தான் தெரியும்.
இல்ல என்ன பண்றது?
அதனால அவருக்கு தெரியாதுல்ல, அதனால விட்டுருங்க, பரவாயில்ல.
சரி, ஆ ஓகே தான், ஓகே ஃபைன், அட்ஜஸ்டபிள்.
யாராவது ஒருத்தர் கொடுக்குறோம்ல, ஓகே தானே உங்களுக்கு?
சரி, நீங்க ஏதோ ஒரு கம்பெனில இருக்கீங்க, பார்க்கலாம்.
ஒரு ஆங்கர் மனசு ஒரு ஆங்கருக்கு அங்க புரியும்ல. She've done a lot of shows. So first of all அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பத்தியே பேசுவோம்.
ம்
நீங்க வந்து I think Sun டிவிலேயே ஏகப்பட்ட ஷோஸ் பண்ணிருக்கீங்க. அதுக்கு முன்னாடியும் நாங்க உங்களை நிறைய ஷோஸ்ல ஆங்கரா பார்த்திருக்கோம். ஈவெண்ட்ஸ்ல ஹோஸ்ட் பண்றது, எம்சி பண்றதுன்னு இந்த லைஃப் ஒரு பக்கம். இதை தாண்டி இப்போ சன் டிவில நம்பர் ஒன் serial ல you are the heroine அப்படிங்கும் போது அந்த ஒரு ஃபேஸ் எப்படி இருக்கு?
சொல்லும் போதே எப்படி இருக்குல்ல, நீங்க சொல்லும் போதே ஆ அப்படின்னு பறக்கிறேன் நான்.
இல்ல ஜெயிச்சிட்டோம்.
ஆமா, ஆனா நான் நினைச்சு கூட பார்க்கல இந்த மாதிரி I I will become an ஆக்டர்னு நான் நினைச்சு பார்க்கல.
Okay
எல்லாமே ஆக்சிடென்ட்லாம் நடந்த ஒரு விஷயம் தான்.
okay
Being an actor I am really enjoying the journey. நிறைய விஷயங்கள் கத்துக்கிறேன். நம்ம நிறைய பேர் கூட நடிக்கும்போது நம்மளே அறியாம நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து ரிசீவ் ஆகிக்கிட்டே இருக்கும்.
true that.
So I'm really enjoying this journey தான் சொல்லணும்.
வாவ்! அண்ட் எனக்குமே உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு as an anchor. Like நம்மள மாதிரி தானே பண்ணிட்டு இருந்தாங்க ஷோஸ்லாம், இப்போ இவங்க இவ்வளவு பெரிய ஆள் ஆயிட்டாங்க, அப்ப நம்மளும் இன்ஸ்பயர் ஆகலாம்.
அடுத்தது நீங்களும் ஆவீங்க.
எஸ், ஸோ அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க எங்க எல்லாருக்கும். So thank you for that. And Sakthi, உங்களை வந்து Ethirneechal சக்தியா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். But who is Sabari? Sabari பத்தி எங்களுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்கள் சொன்னா நல்லா இருக்கும்.
சபரி யாருன்னா எனக்கு லைக் ரொம்ப இப்போ நீங்கள் சக்தியா ஒரு கேரக்டர் பார்க்குறீங்களா, ஒரு மாதிரி சைலண்டாகவே ஒரு நான் மோஸ்ட்டாக கொஞ்சம் சைலண்டான பர்சன் தான்.
ம். ஆமா, காமா சைலண்டா. ஓகே, தெரியுது. ம்.
ஆ ஸோ அப்படிதான் பேசிக்கலி.
ஓகே,
ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் நீங்கள் எதுவும் பார்க்க முடியாது.
அப்படியா? அப்ப சக்தி தான் சபரி, சபரி தான் சக்தியா?
ஆ அந்த சைலன்ஸுங்கிற அந்த ஒரு பாயிண்ட்ல சொல்கிறேன்.
எந்த டிஃபரன்ஸுமே கிடையாதா? I think அப்ப திருசெல்வம் சார் வந்து உங்களை அப்படியே அப்சர்வ் பண்ணி தான் அந்த கேரக்டருக்கு போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். இல்ல அப்ப நீங்க எந்த ஹோம்ஒர்க்கும் பண்ண தேவையில்ல இந்த கேரக்டருக்காக.
ஹோம்ஒர்க்னு இல்லை இல்லை ஆக்சுவலாக இந்த கேரக்டருக்குன்னு ஆடிஷன் வைக்கும் போதெல்லாம் நான் பயங்கரமாக சொதப்பினேன்.
ஆ.
ஸோ சொதப்பிட்டு தான் வெளியே வந்தேன். நினச்சேன் சரி கன்ஃபார்மாக அவ்வளோதான், அவுட்டு தான், உங்களுக்கு என்னத்த கிடைக்க போகுதுன்னு தான் நினச்சேன்.
ஓகே. ம்.
பட் தென் அதுக்கப்புறமா லைக் சார் அவர் மேபி என் மேலே ஏதோ ஒன்று சரி ஏதோ ஒன்று பண்ணுவான்னு ஏதோ ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாரோ என்னவோ எனக்கு தெரியல.
ம். ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி நான் அதுக்கப்புறமா அந்த ஏன்னா ஸ்டார்டிங் ஃபியூ எபிசோட்ஸ் வந்து எனக்கு பெருசாக டைலாக்ஸ்லாம் இருக்காது.
ம். ஆமா.
அதனால சரி சைலண்டாக இருந்துருவோம், சைலண்டாகவே இருந்துட்டு நடிச்சுட்டு போயிடும்.
ம்.
பட் போக போக கொஞ்சம் சீன்ஸ்லாம் வரும்போது அதுக்கு நான் கொஞ்சம் மெனக்கெட வேண்டியதெல்லாம் இருந்துச்சு.
ஓ ஓகே. ஆனா இப்போ நம்ம வந்து சீரியல்லயே நீங்க சைலண்டா இருக்கிறத வந்து அட்வான்டேஜா யூஸ் பண்ணி உங்களை டமால் டுமில்னு போடுறாங்க. அப்ப ரியல் லைஃப்லயே நம்ம வந்து அந்த மாதிரி காம் கேரக்டரா இருந்தா அது அட்வான்டேஜா எடுத்துக்க மாட்டாங்களா எல்லாரும்?
அட்வான்டேஜாக மற்றவங்க எடுத்துக்கிறதும் எடுக்காத அது நம்ம டீல் பண்ணுறதுல தானே இருக்கு.
ஓ
ஸோ அதுக்கேற்ற மாதிரி டேக்கிள் பண்ணிட்டு போகிறது தான்.
ஓ இப்படிதான் பிலாசபிக்கலா பேசுவாரா எப்பயுமே இவரு?
ஆமா, அப்படித்தான் பேசுவேன்.
ஆமா.
தெரியலங்க, நீங்க கேட்குற கேள்வியே அப்படிதான் இருக்குது. இதுக்கு நான் வேற எப்படி பதில் சொல்றது?
இல்லைங்க, எனக்கு எப்படி இப்படி ஒரு பர்சன் இவ்வளவு காமா, இவ்வளவு ஸ்வீட்டா, இவ்வளவு கைண்டா அந்த மாதிரி இருக்கு எனக்கு.
அந்த மாதிரி சொல்ல தெரியல. இதுதான்
சரி, நான் வந்து எதுக்கும் தனியா நீங்க வீட்டுல இருக்கும்போது எப்படி அந்த டப்பா முத்து டான்ஸ்லாம் ஆடுறீங்களா, அப்பயும் இப்படிதான் காமா உட்காந்துருக்கீங்களான்னு எனக்கு.
இல்லை இல்லை மியூசிக்லாம் வந்துருச்சுன்னா நம்ம அப்படியே ஒரு வைப் ஆயிருவோம்.
ஓ.
டிபெண்ட்ஸ் அப்போ அந்த சரௌண்டிங், டிபெண்ட்ஸ் அப்போ அந்த பீப்புள்.
ம்.
சைலண்டாக இருக்குன்னா எல்லா நேரம் சைலண்டாக இருக்க மாட்டோம்ல, ஏதாவது ஃப்ரெண்ட்ஸோட போகும்போதெல்லாம் ஜாலியாக இருப்போம். ஸோ அது டிபெண்ட்.
ஓ
மற்றபடி சும்மா லைக் நார்மலாக நம்ம வேலையை பார்த்துட்டு போகிறது.
ஓ ஓகே. அப்போ உங்க கோ டு பிளேஸ் என்ன, என்ன பண்ணுவீங்க? ஹேங் அவுட்னா என்ன பண்ணுவீங்க?
பசங்க வீட்டுக்கு போயிட்டு மாடியில் உட்காந்து ஜாலியாக பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு வரதான்.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
இது இது பேசிக்கலி அதுதான்.
சரி, ஓகே, நம்புவோம். ஓகே, ஃப்ரெண்ட்ஸோட சுத்துவீங்க, ஹேங் அவுட் பண்ணுவீங்க, சாப்பிடுவீங்க, தூங்குவீங்க.
மற்றபடி go to place, go to பிளேஸ்னா ஆக்சுவலாக என்ன மீனிங் சொல்லுங்க?
கோ டு பிளேஸ் மீன்ஸ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு நான் இப்போ கார் எடுக்கிறேன்னா எங்கே போவேன்? நேராக வந்து பெஸ்ஸி போவேன், அங்கே சாப்பிடுவேன், பீச்சில் இருப்பேன். ஸோ அது எனக்கு கோ டு பிளேஸ் அந்த மாதிரி.
அதெல்லாம் பிளானே இல்லை, சும்மா எடுத்துட்டு அப்படியே பசங்க எங்க கூப்பிட்றாங்களோ போயிட்டு சுற்றிட்டு வர வேண்டியது.
அவ்வளோதான். சரி, ஓகே. நீங்க இப்போ வந்து சக்தியா நீங்க சொன்னீங்க நான் வந்து சக்தி மாதிரி தான், கைண்ட் ஆஃப் அந்த மாதிரி கேரக்டர் தானே. பட் ஆஃப்டர் ஒரு ஃபைவ் ஆர் டென் இயர்ஸ்னு வச்சுக்கோங்க, மக்கள் வந்து சபரின்னு சொன்னா என்ன ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
பேசிக்கலி இந்த ப்ரொஃபஷன் பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வேலை தான், அதெல்லாம் ஓகே. இதில் லைக் நிறைய சேலஞ்சிங்காக நிறைய கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். ஆஸ் அன் ஆர்டிஸ்டாக எல்லாருக்குமே அது இருக்கிறது தான்.
ஓகே.
ஸோ அப்படி பார்க்கும்போது லைக் ஆடியன்ஸாக பார்க்கும்போது ஓகே, இவர் லைக் என்ன கேரக்டர் கொடுத்தாலும் இவர் அதுக்கு வந்து ஒரு ஜஸ்டி ஜஸ்டிஸ் கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு பேர் வரணும்.
யா
லைக் not other than ஒரு லீடாக தான் பண்ணுவேன் அப்படிலாம் இல்லாமல், சரி, என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அந்த அந்த கேரக்டரா மாறி பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஆளா இருப்பாருங்கிற ஒரு பேர் கிடைக்கணும்னு ஒரு ஆசை.
ம் ஓகே, லைக் அந்த வெர்சடைல் கேரக்டரா ஆகணும்.
அஹ் பார்ப்போம் எப்படி அப்படின்னு.
அது வந்து ஹீரோ தான் இல்லாம என்ன கேரக்டரா இருந்தாலும் you should justify it.
ஆ ஏ,
Okay, super. அப்போ வந்து நாங்க இன்னும் நிறைய படங்கள் உங்களை எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
அஹ் நோக்கி போயிட்டு இருக்கோம், பார்ப்போம் வந்ததுன்னா சந்தோஷம்.
ஸோ எப்பயுமே ஒரு serial னு வச்சுக்கோங்க, அதுவும் இந்த மாதிரி சீரீஸா வருதுன்னா அந்தந்த கேரக்டர்ஸை வந்து மக்கள் பார்ட் டூல எதிர்பார்ப்பாங்க. பட் இப்போ அது இல்லாம லீடே மாறுறாங்கும் போது that's a huge change, right?
ம்
So அப்படி இருக்கும்போது அந்த ப்ரெஷர் இருந்துச்சா? ஐயோ, ஆல்ரெடி ஜனனிங்கிற கேரக்டர் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க, நம்ம வரும்போது மக்கள் ஏத்துப்பாங்களா அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் இருந்துச்சா?
அஃப்கோர்ஸ் இருந்துச்சு, ரொம்ப இருந்தது.
யா யா
அதுவும் எனக்கெல்லாம் வந்து I'm ரொ- ரொம்ப ஓவர் திங்கர் இருக்குல்ல, ஓவர் திங்கர் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு வந்து ஓவர் திங்கருக்கும் ஓவர் திங்கர் நான் ரொம்ப ப்ரெஷரைஸ்டா இருந்தது.
ம் ஓகே. ஆ
ஸோ அதாவது ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் நான் பார்த்து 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 இது ஓகேவா இது ஓகேவான்னு நானே என்ன ரொம்ப கொஸ்டின் பண்ணிக்கிட்டு, ஆஹ் இது ஓகே இல்லை இது ஓகே இல்லை, நான் I was not okay with me.
யா ம்
ரொம்ப செல்ஃப் டவுட்லாம் இருந்துட்டே இருந்தது. That is only because ரீப்ளேஸ்மெண்ட்னால. இப்போ அது ஸ்டார்டிங்லேருந்து ஒரு கேரக்டர் வருதுன்னா நம்மளே வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட நம் நம்ம என்ன பண்ணாலுமே அது நம்மளோட பாடி லாங்குவேஜ், நம்மளோட the way we speak and all.
கரெக்ட். ம் Yeah
இது டோட்டலாக டிஃப்ரெண்ட்னால அது ரொம்ப கஷ்டம். அது வந்து அதனால நான் ரொம்ப யோசிச்சேன், செல்ஃப் டவுட்லாம் நிறைய இருந்தது. பட் போக போக I think மக்கள் நல்லா ரிசீவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
எக்ஸாக்ட்லி.
அண்ட் இங்கேயும் வந்து எல்லாருமே வந்து they receive me so well.
Wow.
எல்லாரும் வந்து ம- ஏதாவது கான்ஃபிடன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க, இது நல்லா இருக்கு, இது சூப்பரா பண்ண, இந்த சீன் சூப்பரா பண்ண அப்படின்னு சொல்லி நமக்கு இங்க கான்ஃபிடன்ஸ் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மள when we are surrounded with such people நம்மளுக்கே வந்து ஓகே நல்லா தான் பண்றோம் போல அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் இருக்கும்.
ம்
And my friends supported me so well.
Wow. ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த காஸ்ட்குள்ள என்டர் ஆகும்போது இங்க எல்லாருமே வந்து பெரிய பெரிய காஸ்ட் ஆச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு நர்வஸ்னஸ் தான் இருந்துச்சா, இல்ல ஜாலியா தான் வந்தீங்களா?
ஆ நான் ஜாலியாக தான் வந்தேன், அது எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்
எனக்கு இந்த ரீப்ளேஸ்மெண்ட் மட்டும்தான் ஒரே ஒரு டவுட்டாக இருந்தது.
டவுட்.
மற்றபடி காஸ்ட் எல்லாம் வந்து எனக்கு I was I was I was worried about நான் எப்படி ஃபிட் ஆக போறேன் இந்த ஃபேமிலிக்குள்ள, because they're already a family.
ஓகே. ம்
எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, அந்த வைப்பு, இந்த இடம், இதுக்குள்ள நம்ம போய் ஃபிட் ஆகணுன்ற ஒரே ஒரு இது மட்டும் தான் மைண்ட்ல ஓடிட்டு இருந்தது.
ம்
மற்றபடி வேற.
Very sweet. ஆனா நான் நான் உண்மையா சொல்றேன், மக்கள் நிஜமாவே இந்த கப்புல அவ்வளோ ஆசையா பாக்குறாங்க டிவியை பார்க்கும்போது.
<laughs> Thank you
ஸோ அந்த வகையில வந்து I think you have had you know அந்த ரெட் கார்பெட் வெல்கம்னு சொல்லுவாங்களா, அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த serial மூலமா. So we are so happy for that.
thank you.
<laughs> Yes. So coming to Sabari, நீங்க சொன்னீங்க எனக்கு வந்து ஒரு டென் இயர்ஸ் கழிச்சுனா மக்கள் வந்து என்ன இப்படி ஒரு கேரக்டர் பண்ணா அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணா அப்படிங்கிற மாதிரி என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு. ஸோ என்ன மாதிரி ஜானர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஆ லைக் எனக்கு வந்து லைக் அந்த ஆட்டோபயோகிராஃபிஸ்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ ஓகே.
அண்ட் then like ஒரு மாதிரி Like physically challenge, mentally challenge people.
O Okay, அந்த மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தெய்வ திருமகள் விக்ரம் சார் மாதிரி.
So அந்த மாதிரியான ஆ லைக் அந்த மாதிரி. அண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக நான் ஒரு படம் பார்த்தேன், பிக் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு ஒரு படம் பார்த்தேன், ஒரு சைனீஸ் ஃபிலிம்.
ஓகே
ஸோ நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு செரிப்ரல் பால்சின்னு ஒரு கண்டிஷன் இருக்கிற ஒருத்தர், ஒரு hero.
Okay
His name Jackson Yee, I think, if I'm not wrong, கரெக்டாக தெரியல.
ம்
ஸோ அவர் ஒரு அந்த ரோல் பண்ணியிருப்பார். அவர் ஆக்சுவலாக ஒரு செரிப்ரல் பால்சி வந்த ஒரு ஒருத்தரோட, இவர் நார்மலான பர்சன் தான், பட் அவர் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணி ஆக்ட் பண்ணியிருப்பார்.
ஓகே. ஓ
ஸோ நீங்கள் எங்கேயுமே அவர் நடிச்சிருக்காரு நீங்கள் ஒரு பாயிண்ட்ல கூட நீங்கள் பார்க்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வாழ்ந்திருப்பார் ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி அது பார்க்கும்போது ஒரு ஆர்டிஸ்டாக ஒரு ஆசை இருக்குல்ல, பண்ணா இப்படி ஒன்று பண்ணணும்டா. ஸோ அந்த மாதிரியான கேரக்டர்ஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை.
பா, எடுத்தோன்னே டஃபஸ்ட் கேரக்டர் தான் சூஸ் பண்றீங்க நீங்க.
சும்மா ஆசை தான்.
சரி, இப்போ வந்து ஆட்டோபயோகிராஃபின்னு சொன்னனால மாட்டிக்கிட்டீங்க. என்ன மாதிரி யார் இது வரைக்கும் நீங்க ஆட்டோபயோகிராஃபிங்கும் போது ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பீங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனோ இல்ல ஆல்ரெடி இருக்கிற ஆக்ட்ரஸோடைய லைஃப் ஸ்டைலோ what ever. So யாரை வச்சு யாருடைய கதையை நீங்க ஆட்டோபயோகிராஃபி பண்ணா நீங்க நடிக்கலாம்னு ஆசைப்படுறீங்க?
எனக்கு சார்லி சாப்ளின் அவங்களோட ஆட்டோபயோகிராஃபி பண்ணணும்னு ஆசை.
இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இல்லை, அதுதான் எனக்கு என்னன்னா, சரி நம்ம நம்ம சரி, இவன் இவன் வந்து சரி இந்த மாதிரி இதுக்கு சூஸ் ஆவான்னு ஒரு ஜட்மெண்ட் இருக்கும்ல, அந்த ஜட்மெண்ட்டை உடைச்சி நம்ம வேற ஏதாவது ஒன்று பண்ணி பார்க்கணும், வேற ஏதாவது ஒன்று பண்ணி அது அது பண்ணணுங்கிறது ஆசை இருக்கலாம்.
டிஃப்ரெண்டான ஒரு யா
பட் சும்மா அதை பண்ணி காமெடியா லைக் கேவலமா பண்ணாம, ஸோ அதுக்கு நம்மளை தயார்படுத்திட்டு அந்த மாதிரி ஒன்று பண்ணணும்.
ஓகே ம்
சும்மா ஒரு ஆசையை சொல்றதுதான்.
நடக்கும் பாருங்க. நீங்க வந்து ஆசைன்னு மட்டும் வச்சுக்க கூடாது, அதை நம்ம ஒரு விஷன் மிஷன் ஆக்குறதுக்கு என்னென்ன possibilities இருக்கோ எல்லாமே பண்ணுங்க, டெஃபினெட்லி நடக்கும்.
Okay, yeah yeah okay
and Sabari because நீங்க சொன்ன ஆப்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கா இருக்கு.
oh thank you.
நான் சார்லி சாப்ளினே எதிர்பார்க்கல. அப்புறம் அந்த செரிப்ரல் ஏதோ சொன்னீங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியல, அதுவும் வந்து ரொம்ப யூனிக்கா இருந்துச்சு.
Yeah yeah
ஆனா ஆக்சுவலா இவர் வந்து இவ்ளோ சைலண்டா இருக்கார்ல, திடீர்னு ஏதாவது ஒரு காமெடியா ஏதாவது ஒண்ணு பண்ண சொன்னா அப்படியே மாறிடுவாருங்க.
ஆ ஓகே.
ஆஸ் அ பர்சன் பர்சனாலிட்டியாவே மாறிடுவாரு. எல்லாமே பாடி லாங்குவேஜ் வந்து பேசுற விதத்துல என்ன இவ்வளோ நேரம் சைலண்டா இருந்த சபரியா இப்படி பண்ணிட்டு இருக்கிறது அப்படி இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு காமெடி ரீல் இவரோ இவரோட எடுத்து பார்த்தா டோட்டலா மாறி இருப்பாரு.
ஓ
ஸோ he has stuff, ஆனா அப்படியே மறைச்சு வச்சுட்டு இருக்காரு.
கொஞ்சம் நீங்க வந்து அப்ப சைலண்ட் புக் இவரை நம்ம படிக்க படிக்க தான் தெரிய வரும்.
ஆமா, படிக்க படிக்க தான் வெளியில வரும்.
கரெக்ட்.
இப்படிதான் தெரியும், ஒண்ணுமே இல்லையே.
அப்படிலாம் இல்லை, எனக்கு என்னவோ நீங்க கொஞ்சம் வந்து சீக்ரெட் ஆள் மாதிரி தான் தோணுது. இதுக்கப்புறம் ஏதாவது அவர் ஃபியூச்சர்ல ப்ராஜெக்ட் பண்ணும்போது அவருடைய அந்த கேரக்டர்ஸ்லாம் வெளியே வரும்னு எனக்கு நினைக்கிறேன்.
ஆமா, ஒவ்வொரு கேரக்டர்லயா வெளியே எடுத்து விடுவார் போல.
ஸோ எஸ், எடுத்துட்டு வருவார். ஆமா, ஆ வச்சுக்கோ.
இப்ப பாருங்க இந்த கேரக்டர் எப்படி பண்றதா வச்சுக்கோ, டேக் it.
சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின்.
ஓகே, ஸோ நீங்க வந்து இப்போ ஒரு நியூ ப்ராஜெக்ட் பண்றீங்க இல்ல ஷோஸ்ல இருக்கீங்க, ஸோ மீடியா பர்சன். இப்போ நீங்க சொன்னீங்க நான் வந்து ஓவர் திங்க்குக்கே ஓவர் திங்க் ஆன ஆளு அப்படிங்கிற மாதிரி, எந்த ஒரு விஷயம் லைக் ஒரு கமெண்ட்டோ இல்ல what ever ஒரு கிரிட்டிசைசேஷனோ எது உங்களை ரொம்ப அஃபெக்ட் பண்ணிருக்கு?
நான் அதுக்குன்ட்டு அந்த ஒரு ஒரு கமெண்ட்டை பிடிச்சிட்டே இருக்கிறது அப்படியெல்லாம் இல்ல.
ஆ ஓகே.
அப்படியெல்லாம் நான் வந்து அப்படி யோசிக்கல. பட் ஸ்டில் இப்படி நம்ம இந்த இந்த இப்படி நம்ம நினைச்சிருவாங்களோ, இப்படி நம்ம இப்படி இப்படியே தான் நான் ஓவர் திங்க் பண்ணிட்டு இருப்பேனே தவிர ஒரு கமெண்ட் எடுத்துட்டு அந்த கமெண்ட்டையே பிடிச்சிட்டு, because கன்ஸ்ட்ரக்டிவா இருக்கிறது ஓகே.
ம் ஓகே. ம் ம்
அதுக்குன்னு கன்ஸ்ட்ரக்டிவ் கமெண்ட்ஸ் இல்ல நான் கன்ஸ்ட்ரக்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நான் அதை போட்டு இது பண்றது, நான் ஓவர் திங்க் பண்றது என்னையே நானே கொஸ்டின் பண்ணிக்கிட்டு அப்படிதானே தவிர ஆஹ் மத்தபடி இந்த கமெண்ட்ஸ் பார்த்துட்டு அந்த ஒரு கமெண்ட் இப்படியா வந்தது அப்படி இல்ல.
ஓகே. ஓகே ஓகே ஆனா வந்து அந்த மாதிரி பிரேக் டவுன் ஆயிருக்கீங்களா?
நான் நானே நானே
அந்த மாதிரி யோசிச்சு இப்ப நானே என்னை பத்தி யோசிச்சாலும் இந்த இடத்துல ஓ இது நமக்கு இன்னும் செட் ஆகலையோ, இது நமக்கு இன்னும் வரலையோ, அந்த மாதிரி ஏதாவது பிரேக் டவுன் ஆயிருக்கீங்களா?
ஒவ்வொரு வாட்டியுமே எந்த ஒரு எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் டக்குன்னுலாம் வந்துடாது. ஏதாவது இது நம்ம இப்படி பண்ணிருக்கோம்ல, இது நம்ம இப்படி பண்ணிருக்கோம்ல ஏதாவது யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் நான்.
ஓ
ஸோ அது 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 மாதிரி தான் ஏதாவது தவிர எப்படி
ஓ அப்ப எப்படி ஓவர் கம் பண்ணுவீங்க அதை? லைக் இப்ப நம்ம வந்து ஒரு விஷயத்துல ஒர்க் அவுட் பண்ணிட்டே இருக்கோம், நான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லதான், பட் ஸ்டில் அதுல இருந்து வெளியே வரதுக்கு நம்ம ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணுவோம்ல.
I just get through இட்டுங்க, அவ்வளோதான். ரொம்ப பெருசாலாம் இது இதுக்கப்புறம் நம்ம இப்படி பண்ணுவோம் அப்படிலாம் இல்லை.
ஆ
அதுக்கப்புறம் will will just move on இல்லை, அது ஆக ஆக நம்மளுக்கே தெரியும்.
ஓகே
அண்ட் இது ஒரு ப்ராசஸ் தான், நமக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் எபிசோட்லையும் கொஞ்சம் எபிசோட் கழிச்சு பார்க்கும்போது ஓகே டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல அப்படின்றது நமக்கே தெரியும்.
யா
நம்ம கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்திருக்கோம் அப்படின்றது நமக்கே தெரியும்.
ஓகே
அந்த இம்ப்ரூவைசேஷன் இருக்குன்றது தெரியும்.
ம். அவங்க ஆக்சுவலாக நிறைய சாரி அவங்க ஆக்சுவலாக நிறைய டவுட் கேட்பாங்க.
ம் ஓ என்ன மாதிரி?
இப்போ ஏதாவது ஒரு சீன் நடிக்கிறதுக்கு முன்னாடி லைக் அது ஏங்க நல்ல விஷயம் தாங்க அது.
இல்ல என்ன சொல்றது?
இல்ல கண்ணுல ஏதோ பட்டுருச்சு துடைக்கிறாங்க சொல்லுங்க.
அந்த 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 மூடையும் அந்த இதை புரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய அவங்க நிறைய கிளாரிஃபை பண்ணிப்பாங்க. ஸோ அது ஆக்சுவலாக ரொம்ப முக்கியம் தானே.
ஓகே
அது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம அந்த அந்த இதை கொடுக்கணும், அந்த பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணுமோ இல்லை அந்த கேரக்டருக்கு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும்போது அவங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருந்தால் நல்லா கிளாரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் மெயின் ப்ராசஸ்க்குள்ளேயே போவோம். ஸோ லைக் பயங்கரமான டெடிகேஷனோட இருக்கிற ஒரு Artist.
வாவ், ஸோ அதுதான் how dedicated. Yeah very sweet. And இப்போ வந்து உங்களுக்காக ஒரு ட்ரூத் ஆர் டேர் செக்மெண்ட், ஓகேவா? ஸோ இவ்வளோ நேரம் நீங்க வந்து கொஞ்சம் ஜனனியாவும் கொஞ்சம் சக்தியாவும் பேசிட்டு இருந்தீங்க. இப்போ அப்படிலாம் பேசக்கூடாது.
ம்
Full and full Parvathi and Sabriya மட்டும் தான் பேச போறீங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் உங்களை நீங்களே கூகுள் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
ஓகே, அஃப்கோர்ஸ் பார்த்துருக்கேன்.
அப்படியா? என்ன மாதிரிலாம் நம்மள வந்து என்னென்ன சர்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்துருக்கீங்களா?
ஆஹ் அப்படி இல்லை, பார்வதின்னு போட்டா என்னோட போட்டோ வருதா பார்க்க.
சும்மா போயிட்டு நம்ம போட்டோ வருதா நம்ம பத்தி வந்துச்சா?
ஆஹ் வந்தது.
ஓகே, அது ஃபர்ஸ்ட் டைம் எப்போ நீங்க பண்ணீங்க? லைக் இப்படி
சன் டிவியில் ஆங்கரிங் பண்ணும்போது வந்தப்போ I so happy, கூகுள்ல நான் போட்டோ வந்துச்சு.
கூகுள்ல வர அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டோம் நம்ம அப்படின்னு. ஓகே, ஸோ நீங்க இது வரைக்கும் வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எப்பயாவது வந்து நம்மளும் இந்த மாதிரிலாம் ஆகணும்ல அப்படின்னு எந்த ஆக்டரை பார்த்து ஆசைப்பட்டிருக்கீங்க பிஃபோர் Ethirneechal?
ம் பிஃபோர் எதிர்நீச்சலா?
ம் you are trying சம்திங்ல நீங்க ஆடிஷன்ஸ் போயிருப்பீங்க, அப்பெல்லாம் எந்த ஆக்டர் பார்த்து நம்ம இவ்வளோ மாதிரி வரணும் அப்படின்னு அந்த பாடி லாங்குவேஜ்ல இருக்கு, நம்ம ஃபியூச்சர்ல பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம், எனக்கு இது தனுஷ் சார்.
அவர் மாதிரியே பாடுவாரு. இப்ப ரீசெண்டா கூட பண்றோம் அவரை மாதிரி. அது எல்லாரும் ஏ தனுஷ் தானே, தனுஷ் வாய்ஸ் எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு அதே மாதிரி பாடிருக்காரு.
அப்ப நம்ம இப்ப பாடி ஆகணுமே, இப்படி விட்டா நல்லா இருக்காது.
ஆமா, தனுஷ் தனுஷ் பாடின பாட்டு ஏதாவது எடுத்து விடுங்க அப்பதான்.
ஆமா, நான் விட்டேன்னா திட்டுவாங்க கமெண்ட்ஸ்ல, எனக்காக பாடி
ம்
இல்ல அது லாஸ்டா பாடலாம் நம்ம இந்த செக்மெண்ட்.
லாஸ்டா பாடணுமா? மறந்துடாதீங்க, நான் மறந்தாலும் ஞாபகப்படுத்திடுங்க.
ஆ
ஓகே ஓகே, உங்களை பத்தி வந்த மோஸ்ட் ரெடிகுலஸ் ஒரு ரூமர், இதெல்லாம் என்னடா எதுக்குடா இப்படியெல்லாம் சம்மந்தமே இல்லாம கிளப்பி விடுறீங்க?
ஆஹ் அப்படி எதுவும் இல்லையே.
பெருசா அந்த மாதிரி எதுவும் இல்லையா?
I'm very private person. நான் பெருசாலாம் வந்துட்டு ரூமர்லாம்
வந்தது இல்லை. ஓகே, இது வரைக்கும் உங்களுடைய வியர்டஸ்ட் ஹேபிட் யாருக்குமே தெரியாது, இது ஒரு இந்த ஹேபிட்டை நான் வந்து விடணும்னு நினைக்கிறேன், ஆனா போவே மாட்டேங்குது அப்படின்னா?
யாருக்குமே தெரியாத ஹேபிட்டா?
ம் வியர்டஸ்ட் ஹேபிட்.
தெரியலங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க.
நானே ஒரு காமான பொண்ணு, ஏங்க இந்த கேள்வி கேக்குறீங்கன்ற மாதிரி பாக்குறாரு அவரு.
<laughs>
அந்த மாதிரி எதுவுமே இல்லையா?
வியர்டான ஹேபிட்னா தெரியல, கொஞ்சம் சோம்பேறி, ரொம்ப தூங்குவேன்.
ஓ
ஆக்சுவலா தூங்குறது ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி தூங்குவேன்.
ஓகே.
அதனால கொஞ்சம் தூக்கத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு
லேட் கமரா இவரு இல்ல காலைல வந்துருவாரா?
இல்ல இல்ல அதெல்லாம் வந்துடுவாரு.
அதெல்லாம் வந்துடுவேன்.
ஆனா வந்து இங்க வந்து படுத்துங்க.
இங்க வந்து தூங்குவேன்.
இங்க வந்து தூங்குவாரா? ஓ, நான் அப்படி நினைச்சிட்டேன். Okay okay.
<laughs>
இது வரைக்கும் உங்களுடைய லைக் கோ ஆங்கர்ஸோ இல்ல கோ ஆக்டர்ஸோ யார் மேல அது க்ரஷ் வந்திருக்கா உங்களுக்கு?
ம்
ம் எஸ்ன்னு சொல்லிட்டீங்க, இதுக்கப்புறம் எதுவும் கேட்க முடியாம போயிடுச்சு, நான் தனியா கேட்கிறேன். ஓகே, இங்க யாராச்சும் ஒரு கோ ஆர்டிஸ்ட் கிட்ட எதையாவது ஒரு மேட்ரை சொல்லி ஐயோ ஏன்டா சொன்னோம் அப்படி ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஆ அதெல்லாம் நிறைய இருக்கு. <laughs>
என்ன மாதிரி மேட்ரு அது? உங்களை பத்தின விஷயமா இல்ல யாரையாவது பத்தி காசிப் பண்ணியா?
Next question. <laughs>
ஏதோ ஒரு ஹிண்டா சொல்லுங்க, என்னை பத்தி சொல்லி நான் மாட்டிக்கிட்டேன் தேவையில்லாத வேலை.
சும்மாங்க, ஜென்ரலா இருக்கு, அடுத்து போங்க.
ஓகே, சோ இது வரைக்கும் ஆஹ் யார்கிட்டயாவது போயிட்டு சும்மா பேசி அது வந்து அதாவது ஒரு ஃபிளர்ட்டியான மேனர்ல பேசி அவர் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி ஏதாவது ஆயிருக்கா?
<laughs>
ஆஹா, அப்படிலாம் இல்ல.
அந்த அப்படிலாம் ஹோப் கொடுக்க மாட்டீங்க. ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட்காக ஆடிஷன் போகும்போது இப்போ நம்ம வந்து ரெஸ்யூம்ல போடுவோம், I am very flexible, நான் எவ்வளவு நேரம் வேணா வேலை பார்ப்பேன் அடிச்சு விடுவோம்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆடிஷன்ல உங்களோட கேரக்டரே இல்லாத ஒரு விஷயத்த ஃபேக் பண்ணி ஆ சார் நான் பண்ணுவேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா?
ஆஹா, அப்படி ஒன்றும் சொன்னதில்லை.
அதெல்லாம் சொன்னது நமக்கு வரதை மட்டும் பண்ணுவோம்.
ம் ஆமா ஆமா
இப்போ வந்து ஒரு செலிபிரிட்டி கூட நீங்க வந்து உங்க லைஃப் ஸ்டைல ஸ்வாப் பண்ணிக்க முடியும், எந்த செலிபிரிட்டி கூட பண்ணிப்பீங்க? நீங்க வந்து யாரை வேணா சொல்லலாம். என்னங்க இவ்வளவு யோசிக்கிறீங்க?
ஆமா, நீங்க திடீர்னு இப்படி வந்து ஒரு கேள்வி கேட்டா யாருக்கு தான் பதில் தெரியும்?
பாலிவுட் சொல்லலாம், எங்க வேணா சொல்லலாம், நீங்க கோலிவுட்ல சொல்லலாம், இல்ல ஒரு பொலிட்டிஷியன் கூட சொல்லலாம், எல்லாம் செலிபிரிட்டி தானே.
ஜெயலலிதா அம்மா.
பெரிய ஆள் தான் நினைக்கிறேன்.
பாத்தீங்கல்ல, பவர்ஃபுல்லான.
ஆமா, நான் நினைக்கிறேன் உங்களுக்குள்ள இன்னும் பெரிய பெரிய ஆமா ஆமா இன்னும் பவர்ஃபுல்லான ட்ரீம்ஸ் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஓகே then, so இது வரைக்கும் வந்து நீங்க ரிஜெக்ட் பண்ண ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஆ, ஆ.
ஆ என்ன ப்ராஜெக்ட்?
அது ஒரு வெப் சீரிஸ் ஒன்று.
ஆ
ஸோ நான் நான் சொன்னல இந்த மாதிரி கேரக்டர்ஸ் மாதிரி ப்ளே பண்ணணும். ஸோ அது ஒரு த்ரீ ஏஜ் கேரக்டர் வந்து நான் ஒரு ஆள் ப்ளே பண்ணுற மாதிரி ஒரு.
ஆமா. ஓ,
ஸோ அது வந்து some due to some reasons.
I mean three generations நீங்க ப்ளே பண்ற மாதிரி.
ஆமாம். ஸோ ஒரு மிடில், ஒரு சின்ன பையன், ஒரு மிடில் ஏஜ்டு, ஒரு வயசான பையன்.
ஆ ஆ ஓகே
ஸோ அந்த மூணு கேரக்டருமே நான் ப்ளே பண்ணுற மாதிரி வந்தது.
ஓகே.
அது due to some reasons miss ஆயிடுச்சு. ஸோ அதனால.
ஆனா அது கிடைச்சிருந்துச்சுன்னா நீங்க எல்லாத்துலயும் பெர்ஃபார்ம் பண்ணிருக்க முடியும்ல.
ம்
ஓகே, பரவாயில்ல. நமக்கு அடுத்து ஏதாவது கெட்ட ஒரு விஷயம் தடங்கல் ஆகுதுன்னா அது அதுக்கு அடுத்து டபுளா கிடைக்கும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க, அதனால அப்படிதான் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
Okay, who's the one person in the industry you are lowkey jealous of? யாராவது Nobody.
Jealous of? No, nobody, nobody.
யாராவது பார்த்து சூப்பரா இருக்காங்களே அதனால எதுவுமே கிடையாதா?
ஆ
ஓகே, சக்சஸ்ஃபுல்லா நீங்க வந்து இது எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்க. நம்ம வந்து பாடலுக்குள்ள இப்ப போயிடலாம். நான் மறந்துடுவேன்னு நினைச்சிட்டீங்களா? மறக்க மாட்டேன்.
பாடுங்க, come on do
நீங்க
இல்ல ஏதோ
it.
தான் பண்ணணும் மிஸ்டர் Dhanush.
Dhanush voice.
தனுஷ் சார் பாடி தனுஷ் சார் மாதிரியே பாடுவார்.
அவர் இவரு இதை பார்த்து
அப்படியே தனுஷ் சார் தான் பாடுற இல்ல
ஆ
அப்படிலாம் இருக்காதுங்க,
சபரி தான் பாடுறாங்கன்னு இப்போ வந்து நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம்.
நான் வேணா கண்ணு மூடிட்டு கேக்குறேன். அப்ப எனக்கு தனுஷ் சார் மாதிரி வாய்ஸ்
அப்படி இருக்காதுங்க. நான் தான் சொல்றேன், அப்படி இருக்காது.
இல்ல நீங்க நீங்க அம்மா அம்மா பாட்டு அப்படிதான் பண்ணீங்க. அப்படியே தனுஷ் சார் மாதிரி இருந்துச்சு. எல்லாரும் கமெண்ட்ஸ்ல கூட போட்டிருந்தாங்க, என்ன தனுஷ் தனுஷ் பாடிட்டு அப்படியே நீங்க வந்து இவர் பாடுற மாதிரி ஆக்டிங் எல்லாம் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி.
அப்படிலாம் கேட்டாங்களா?
அப்படி அதே மாதிரி இருந்தது.
அப்ப நான் கேட்டே ஆகணும் ப்ளீஸ் அப்படி ப்ளீஸ்.
அதே சாங் கூட பாடுங்க நடுவுல ஒரு லைன்.
யா
என்ன இப்ப அந்த அம்மா அம்மா பாட்டா?
ஆ ஆ
ஆஹ் அதுல அந்த ஒரு ஒரு சும்மா உங்களுக்கு
லிரிக்ஸ்
ஆ
வர
வேணுமா?
இருங்க, லைட்டா எடுத்துக்கிறேன்.
ஆ எடுத்துக்கோங்க. அப்புறம் நீங்களும் என்னென்ன முடிவு பண்ணிடுங்க.
வேற எதையா பாடித்தோம்.
அதான் அவர் பாடுறாருல போதும்ல.
இல்ல இல்ல குரூப்பா சேர்ந்து நம்ம ஒரு பாடல் பாடியாகணும். அப்புறம் ஏன் பார்வதி பாட்டலன்னு என்ன வந்து கேட்பாங்க.
நான் தூங்கும் முன்னே நீ தூங்கி போனாய் தாயே, என் மேல் உனக்கென்ன கோபம், கண்ணான கண்ணே என் தெய்வ பெண்ணே, கண்ணில் தூசி நீ ஊத வேணும், ஐயோ ஏன் இந்த சாபம், எல்லாம் என்றோ நான் செய்த பாவம், பகலும் இரவாகி பயமானதே அம்மா, விளக்கும் துணையின்றி இருளானதே, உயிரின் ஒரு பாதி பறிபோனதே அம்மா, தனிமை நிலையானதே. Thank you.
Wow,
நல்லா
ஏங்க நீங்க ஏன் பிளேபேக் சிங்கர் ஆக ட்ரை பண்ணக்கூடாது? இல்ல ஏன் நீங்க இது வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்லையா?
என்னென்னலாம் ஆக சொல்றாங்க
நீங்க உங்களுக்குள்ள ஒரு சிங்கர் இருக்காங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் சொன்னது இல்லையா?
சொல்லியிருக்காங்க. அது இன்னும் அது ஃபுல் ஃபிளெஜ்டா அதுக்கு ஒரு முயற்சி எடுக்கல, எடுப்போம்.
ம் பரவாயில்ல, ஒரு ஒர்க் ஷாப் போங்க, பாட கத்துக்கோங்க, பிளேபேக் சிங்கர் ஆகுங்க. ஏன் இவர் நிறைய திறமைகள் உள்ள பதுக்கி வச்சிருக்காருல்ல.
ம் உள்ள வந்தோமா உள்ள எல்லாத்தையும் பதுக்கி வச்சிருக்காரு.
நெக்ஸ்ட் டைம் நான் வந்துட்டு இன்னும் வேற ஏதாவது ஒரு பாட்டை பாட சொல்ல போறேன், அது ட்ரெண்ட் ஆக போது நீங்க சிங்கர் ஆக போறீங்க. ஓகே ஓகே ஸோ இப்போ வந்து பார்வதியை விட்டுட்டோம்னா ஏன் பார்வதி பாடலன்னு கேட்பாங்க. அதனால இப்போ குரூப்பா சேர்ந்து ஏதாவது ஒரு பாடலை பாடி எங்களுக்காக இந்த ஷோவை நிறைவு பெற்றுக் கொடுங்க ப்ளீஸ்.
ப்ளீஸ் கமான்.
என்ன பாட்டு என்ன பாட்டு
என்னது குரூப்பாவா? ஏ என்னது என்ன போக்கா இருக்கு?
அவங்க தனியா பாடணுமா?
என்ன மட்டும்?
ஆ சரி ஓகே, எனக்கு எதனால ஓகே.
ஆமா
சேர்ந்து பாடுற மாதிரி
ஆ சரி ஓகே, எனக்கு ஓகே தாங்க. அவர் தான் உங்களை தனியா பா பாட வச்சு அழகு.
சரி, நீ நீங்க தான் பாடுவேன்னு சொன்னீங்களே, சேர்த்து பாடுங்க.
நான் வேணா கோரஸ் கொடுப்பேன், அவ்வளவுதான்.
பாட்டு அதான் சும்மா ஜாலியா சும்மா ஜாலியா பாடுற.
ம் ஜாலியா பாடுற மாதிரி ஏதாவது ஒரு பாட்டு பிரத்யேகமாக உங்களுக்காக சக்தி அண்ட் ஜனனி அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். Okay, so yes, three two one go.
காற்றில் வீசும் திசையெல்லாம் நீ பேசும் சத்தம் கேட்டேனே, நான் காற்றாய் மாறி போவேனே அன்பே.
உன் கை விரல் தீண்டி சென்றாலே என் இரவுகள் நீளும் தன்னாலே, இனி பகலை விரும்ப மாட்டேனே அன்பே.
அழகான இந்த காதல் அன்பாலே நிஜமாச்சே,
உயிரோடு உனதாக நம் காதல் கலந்தாச்சே.
நீ நீ தினம் சிரிச்சா போதுமே, வேற எதுவும் வேணாமே நான் வாழவே.
நான் உன்னை ரசிச்சா போதுமே, வேற எதுவும் வேணாமே நான் வாழவே.
எப்படி பார்த்தீங்கல்ல,
எப்படிங்க? ஏங்க என்கிட்ட பொய் தானே சொன்னீங்க நீங்க.
ஓகே.
பயங்கரமா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சுங்க. இது வேற க்ளோஸ் தி ரூமுங்கிறனால இன்னும் உங்க வாய்ஸ் நல்லா ஹைலைட்டடா சூப்பரா இருந்துச்சு.
ம்.
அப்பா ஓகே, நல்லா வந்துச்சுன்னா okay.
செம்மையா வந்திருக்கு, செம்மையா வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு யாராவது உங்களை பேரா கூப்பிட்டு ஆன் ஸ்டேஜ்ல பாட சொல்லுவாங்கன்னு வாய்ப்புகள் இருக்கு, நான் நம்புறேன் அதை.
ம்.
ஓகே, ஸோ எஸ், இப்போ நம்ம வந்து நிறைவுக்கு வந்துட்டோம். உங்களுக்காக நிறைய ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொன்னல கமெண்ட்ஸ்லாம் கேட்டிருக்காங்கன்னு. So what you wanna just say to your fans? பார்வதியாவோ இல்லை ஜனனியாவோ, நீங்களுமே ஃபர்ஸ்ட் யார் போறீங்க?
ம். சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே
ம்ஹும்.
Okay, just a heart full of love and thank you, thank you so much. என்னை ரிசீவ் பண்றதுக்கும் எனக்கு இவ்வளோ லவ் கொடுக்கறதுக்கும் ரொம்ப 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 நன்றி.
ஓகே, ஸோ நீங்க?
தொடர்ந்து ரொம்ப கான்ஸ்டன்டான லவ்னு சொல்லலாம். இதுல பெரிய மேல கீழே குறைஞ்சு அப்படிலாம் எதுவும் இல்லாம கான்ஸ்டன்டா உங்களோட லவ் வந்து எங்க மேல கொடுத்துட்டே இருக்கீங்க. பெரிய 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 thank you. வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அண்ட் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை எவ்வளவு என்டர்டெயின் பண்ண முடியுமோ, எவ்வளவு அஹ், புதுசு புதுசா உங்களுக்கு அஹ், எங்களுடைய திறமைகளை காட்ட முடியுமோ, என்டர்டெயின் பண்ண முடியுமோ நாங்கள் உங்களுக்காக பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களோட அன்பும் தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அவ்வளோதான். Thank you, thank you so much.
Thank you, thank you.
Yes, thank you. Show start ஆகும் போது இவர் வந்து காமா இருந்தார். இப்போ இவரே ஒரு ஆங்கர் ஆகி பேசிட்டு இருக்காரு. நான் அப்படியே வியந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ
இன்னும் கொஞ்ச நேரம் ஆனா உங்க கூட சேர்ந்து வாங்க ரீல் பண்ணலாம், காமெடி reel.
அப்படின்னு சொல்லுவாரா? Okay, done. So ஆனால் இன்னும் உங்க திறமைகளை நிறைய நீங்க இந்த வெளி உலகத்துக்கு காட்டணும்னு ஆசைப்படுறேன். Okay, soon.
Thank you, sure.
Thank you, thank you so much. உங்களை பிக் ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு எனக்கும் ஆசை இருக்கு, அண்ட் ஃபேன்ஸ்க்கும் ஆசை இருக்கு.
Thank you,
அதையும் கூடிய சீக்கிரம் எங்களுக்காக நிறைவேற்றுனீங்கன்னா நல்லா இருக்கும். Thank you, thank you for joining.
thank you, thank you.
Thank you, thank you.